பாவக்காய் தான் செய்ய போகிறேன். மதியத்துக்கு வந்து பாவக்காய் செய்ய போகிறேன். இது எப்படி செய்யறதுன்ட்டு நான் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். பாவக்காய் வந்து நல்லா கழுவி எடுத்துப்போம். இந்த பாவக்காய் வந்து கழுவி எடுத்து வச்சாச்சு. இந்த பாவக்காய் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்க போகிறோம். இது உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருவோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த விதையை எடுத்துடணும். இந்த விதை இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துப்போம். ஏன்னா கொஞ்சம் மெலிசாக போட்டால் தான் எண்ணெயில் போடும்போது நல்லா வேகும். இதெல்லாம் கொஞ்சம் மொத்தமாக போட்டுட்டு பாருங்களேன், இதெல்லாம் லேட் ஆகும் வேகிறதுக்கு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு தேவையான பொருளாக ரெடி பண்ணணும். பாவக்காய் எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு புளிக்குழம்பு வச்சுக்கலாம் காலையில். சாதம் வெந்துட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளே குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணணும். பண்ணுறதுக்குள்ளே சாதம் வெந்துடும். கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஏன்டா எண்ணெய் நிறையா ஊற்றிடுறாங்களேன்ட்டு நினைக்காதீங்க. இதில் வந்து பாவக்காய் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற பாவக்காய் வந்து இந்த எண்ணெயில் வந்து பொரித்து எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம், தக்காளி பழம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, நசுக்கி வச்சு இருக்கிற பூண்டு, புளி கரைசல் கொஞ்சமாக, ஸ்பூன் மிளகாத்தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம போட்டுக்கணும். மஞ்சள் தூள், பெருங்காயம் பொடி. இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பாவக்காய் வந்து இதில் போடுவோம். இது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகணும் பாவக்காய் வந்து. லட் லைட்டாக உப்பு தூவிக்குவோம். நம்ம வந்து இந்த பக்கம் கிளறி விடணும். ப்ரௌன் கலரில் ஆகணும் பாவக்காய் வந்து. சாதத்தில் வெ வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா வணங்கினது. இன்னும் லைட்டாக வணங்கணும், நல்லா கலர் ஆகணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரி வந்து பொரித்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. ஏன்னா கசப்புத்தன்மை தெரியாது. அதனால தான் இது வந்து இந்த மாதிரி செய்யறது. இப்போ பாருங்கள், மொறு மொறுன்னு ஆயிருச்சு. அவ்வளோதான். இது வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். பாவக்காய் வந்து இந்த பதத்துக்கு பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் வந்து ட்ரை ஆகிற அளவுக்கு. எண்ணெய் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிரும். ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு இதில் வந்து ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா எண்ணெய் வந்து அந்த காயிலே வந்து கோவுத்துக்கும். இங்கே வந்து அப்பனுக்கும் மவனும் இருக்கிற போராட்டத்தில் வந்து நம்ம நடுவில் போனோம்னா நம்ம இப்படி தான் வந்து பாவக்காயை வந்து பதம் பார்த்து எடுக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், பாவக்காயில் வந்து எண்ணெய் வந்து தெரியுதுங்களா? இல்லை, ட்ரை ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம இந்த அளவுக்கு வந்து முருவலாக எடுத்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். கடுகு போடுவோம். கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. வந்து வெங்காயம் போடுவோம். கருவேப்பிலை லேட்டாக கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூண்டு போடுவோம். போட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வதக்கணும். போட்டுக்கலாம். பொரிச்சு மீந்த எண்ணெய் இது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்ட பாக்ஸில். வெங்காயம் பூண்டுலாம் வந்து நல்லா வதக்கணும். போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதக்கணும்.
தூள் வந்து லைட்டாக போடுவோம் வதங்கிறதுக்கோசரம். லைட்டாக உப்பு. இது வந்து நல்லா வதங்கணும். தக்காளி வந்து இது நல்லா வ வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். அப்போ தான் வந்து அந்த பாவக்காயில் போய் எல்லாம் ஏறும். இது கூட வந்து மிளகா பொடி, மஞ்சள் பொடி, பெருங்காயம் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகா பொடி, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு இதையும் நல்லா சேர்த்து வதக்குவோம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்கு இல்லையா புளி தண்ணி லைட்டாக வந்து ஆட் பண்ணுவோம். ஏன்னா இதுலேயே இந்த பச்சை வாசனைலாம் போயிடும். இந்த அளவுக்கு நல்லா கிரேவி ஆகணும். பொரிச்சு வச்சுருக்கிற பாவக்காய் வந்து இதில் ஆட் பண்ணுவோம். இப்போது நல்லா கிளறி விடுவோம். பாவக்காய் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. அது கூட வந்து கொத்தமல்லி தழை வந்து நல்லா தூவிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ரவை கூட கசப்பே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சாதத்தில் வந்து சேர்த்து பிசைஞ்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டிலெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாவக்காயோட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு புடி பிடிக்கலான்னு பார்த்துக்கோங்களேன். பார்க்கும் போதே நாக்கு ஊறுது.